Reflect செய்திகளுக்காக செய்தி வாசிப்பது தன்வி. தேசிய அளவிலான சிலம்பம் போட்டியில் பதக்கம் வென்ற காஞ்சி மாணவர்கள். கோவையில் நடைபெற்ற சிலம்ப போட்டியில் பதக்கங்களை வென்று காஞ்சிபுரம் திரும்பிய மாணவர்களுக்கு பேண்டு வாத்தியங்கள் முழங்க பட்டாசுகள் வெடித்து மாலை மரியாதை செய்து சிறப்பான வரவேற்பு. தேசிய அளவிலான சிலம்ப போட்டியானது கோவையில் அண்மையில் நடைபெற்றது. இதில் 7 வயது முதல் 25 வயது வரையிலான மாணவர்களுக்காக நடைபெற்ற இந்த சிலம்ப போட்டியில் காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா பூங்கா எதிரே அமைந்துள்ள சிலம்பம் பயிற்சி மையத்திலிருந்து 29 மாணவர்கள் பங்கேற்றனர். இதில் கலந்து கொண்ட காஞ்சிபுரத்தை சேர்ந்த அந்த 29 மாணவர்களுமே பல்வேறு சுற்றுகள் நடைபெற்ற போட்டிகளில் தங்கம், வெள்ளி, வெண்கலம் வென்றெடுத்தனர். இந்த நிலையில் அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக அவர்கள் பயிற்சி பெற்ற காஞ்சி ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் சார்பில் பட்டாசுகள் வெடித்து அனைவருக்கும் மாலைகள் அணிவித்து பேண்டு வாத்தியங்கள் முழங்க வரவேற்பானது அளிக்கப்பட்டது. மேலும் காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.